வாங்க பசங்களா, இன்னைக்கு புது வீடியோ பார்ப்போமா? எல்லாரும் ரெடியா? நிலத்தில் மறைந்த புதையல். ஒரு காலத்துல ஒரு விவசாயி இருந்தாரு. அவருக்கு மொத்தம் 4 மகன்கள் இருந்தாங்க. அவங்க 4 பேருமே ரொம்ப சோம்பேறியானவங்க. அந்த விவசாயி ரொம்பவும் கடுமையா உழைக்கக்கூடியவர். அதனால அவரோட நிலத்துல அவர் நல்ல விளைச்சலை பார்த்தாரு. அவரோட குடும்பத்தையும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு. ஒரு நாள் அந்த விவசாயிக்கு ரொம்ப உடம்பு முடியாம போச்சு. மறுபடியும் பொழைச்சு வருவோன்ற நம்பிக்கையே அவருக்கு சுத்தமா இல்லை. அவர் படுத்த படுக்கையா இருந்தாரு. அவருக்கு ரொம்ப வருத்தம். நம்ம 4 மகனும் இவ்வளோ சோம்பேறியா இருக்காங்களே, நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நம்ம நிலத்துல யாரு விவசாயம் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டாரு. யாரு நிலத்துல அறுவடை பண்ணுவாங்க? யாருமே நிலத்துல வேலை பார்க்கலன்னா விளைச்சலே இருக்காது. அப்புறம் நம்ம குடும்பம் எப்படி வாழும்? இதுக்கு நம்ம தான் ஒரு யோசனை பண்ணணும் அப்படின்னு நினைச்சாரு. உடனே அவரோட 4 மகன்களையும் அவர் கூப்பிட்டாரு. அவங்க 4 பேரையும் கூப்பிட்டு அவர் பக்கத்துல உட்கார சொன்னாரு. அவரு ரொம்ப குறைவான குரல்ல சொன்னாரு, நம்மளோட நிலத்துல கொஞ்சம் புதையல்லாம் இருக்கு. நான் இறந்ததுக்கு அப்புறம் நீங்க எல்லாரும் அதை தேடி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த விவசாயி உயிர் விட்டுட்டாரு. அவங்க அப்பா இறந்ததும் அந்த 4 மகன்களும் வேகமா அவங்க நிலத்துக்கு போனாங்க. எல்லாரும் ரொம்ப ஆர்வத்தோட நிலத்தை நோண்ட ஆரம்பிச்சாங்க. அவங்க பள்ளத்தை தோண்ட தோண்ட ரொம்ப ஆர்வமும் அவங்களுக்கு அதிகமாகுது. நிலம் முழுசும் தோண்டி அவங்க யாருக்கும் எதுவுமே கிடைக்கல. கடைசியில அவங்க 4 பேரும் வேலை பார்க்கறத பார்த்து அவங்க அம்மா ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. அப்புறமா ரொம்ப களைச்சு போன அந்த 4 மகன்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த நிலம் ஃபுல்லா பள்ளம் தோண்டணும், ஆனா நமக்கு எதுவுமே கிடைக்கல. நம்ம அப்பா நம்மளெல்லாம் ஏமாத்திட்டாரு அப்படின்னு ஒரு மகன் சொன்னான். அதை கேட்ட இன்னொருத்தன், ஆமா ஆமா, நம்ம உழைப்பு எல்லாமே வீணா போச்சு அப்படின்னு சொன்னான். இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த அவங்க அம்மா சொன்னாங்க, உங்களோட உழைப்பு எதுவுமே வீணா போகல. இப்போ நீங்க நிலத்துல விதைகளை விதைக்கிறதுக்கான நேரம், அதனால நீங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க.
அவங்க அம்மா சொன்னதை கேட்ட நாலு மகன்களும் நிலத்துல விதைகளை விதைக்க ஆரம்பிச்சாங்க. அந்த வருஷம் நல்ல மழை, விளைச்சல் ரொம்ப அமோகமா இருந்துச்சு. அதனால அவங்களுக்கு நிறைய பணமும் கிடைச்சது. நாலு மகன்களும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அவங்க அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? உங்க அப்பா உங்ககிட்ட இல்ல என்ன சொன்னாங்க? நம்ம நிலத்துல நிறைய புதையல் இருக்கு, உங்களுக்கு நிறைய வளம் எல்லாம் கிடைக்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நடந்துருச்சா அப்படின்னு சொன்னாங்க. சோம்பேறியா இருக்கிறதுனால நமக்கு எந்த ஒரு லாபமும் கிடைக்காது. நம்ம தான் நமக்காக உழைக்கணும். நன்றி. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.